இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனது உருகி அழாதே என்று சொல்லி கிட்ட வந்து பாடையை தொட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீடர்களும் திரளான ஜனங்களும் நாயின் என்னும் ஊருக்கு வரும்போது அந்த ஊரின் வாசலுக்கு சமீபித்த போது விதவை தாயின் மரித்து போன மகனுடைய சரீரத்தை அடக்கம் பண்ணும்படி வெகு ஜனங்கள் அவளுடனே கூட நடந்து வந்தார்கள். அந்த விதவை தாய் கணவனை இழந்தவள். அவளது ஒரே ஆதரவு மகன்தான். அவனும் மரித்து போனான். ஆதரவற்ற சூழ்நிலையில் தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்தவளாய், நம்பிக்கை அற்றவளாய், இனி தனக்கு வாழ்க்கையே இல்லை என்று கலங்கி அழுது கொண்டிருந்த அந்த பெண்ணை பார்த்து அழாதே என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். சிலர் இயேசு கிறிஸ்துவிடம் வந்து சுகம் பெற்று சென்றார்கள். சிலர் இயேசுவை தொட்டு சுகமடைந்தார்கள். தூர இடத்திலிருந்து அவர் சொன்ன வார்த்தையினாலே சுகமடைந்தவர்கள் பலர். ஆனால் ஜனங்கள் தன்னிடம் வராமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அவர்களிடம் சென்று அவர்களுடைய தேவையை அறிந்து, சூழ்நிலையை அறிந்து, உதவியற்ற கைவிடப்பட்ட சூழ்நிலையை பார்த்து அவரே சென்று சுகம் கொடுத்தவர்கள் சிலர். இங்கு யாரும் வந்து இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லவில்லை, அழைக்கவில்லை. யவீரு தன் மகளுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வந்து அவளை உயிரோடு எழுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். லாசரு வியாதியாய் இருக்கிறான் என்ற செய்தி வந்தது. பின்னும் இரண்டு நாள் தங்கி அவன் மரித்து போன பிற்பாடு இயேசு கிறிஸ்து சென்று அவனை உயிரோடு எழுப்பினார். இங்கு யாரும் அவரை அழைக்கவில்லை. அந்த தாயின் கண்ணீர் அவரை அங்கு கொண்டு வந்தது. கண்ணீரை காண்கிற தேவன், கண்ணீருக்கு கணக்கு வைத்திருக்கிற கர்த்தர். மரித்த அந்த சரீரத்தை பார்த்து வாலிபனை எழுந்திரு என்று சொன்னவுடன் மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான். எத்தனை சந்தோஷம் அந்த தாய்க்கு இருந்திருக்கும். இங்கு இரண்டு விதமான ஊர்வலங்கள் ஒன்றை ஒன்று சந்திக்கிறார்கள். மரித்து போன ஒரு மனிதனை அடக்கம் பண்ணுவதற்காக வருகிற ஒரு கூட்டம், ஜீவாதிபதி ஜீவனை கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட செல்லுகிற ஒரு கூட்டம். இந்த இரண்டு கூட்டமும் ஒருவர் ஒருவர் சந்திக்கும் போது ஜீவனை கொடுக்கிற ஜீவ வார்த்தைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபோது மரித்து போனவனுடைய சரீரத்திலே உயிர் வந்தது. நம்முடைய கண்ணீரை காண்கிற தேவன், ஏற்ற வழியிலே நமக்கு உதவி செய்கிற தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். மரித்து போன நிலையில் இருக்கிற சூழ்நிலைகள் இனி ஒன்று முடியாது என்பது போல முற்றுப்புள்ளி வைக்கப்பட்ட சூழ்நிலைகளை கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே மாற்றி அதை காமா போட்டு புதிய வாழ்க்கையை தொடங்க வைக்க தேவனால் கூடும்.
ஆண்டவர் மேல் உள்ள நம்பிக்கையை நாம் இழந்து போகாதபடி அவரை பற்றி பிடித்து கொண்டு இருக்கும்போது சூழ்நிலைகள் மேலே அதிகாரம் உள்ள தேவன் சூழ்நிலைகளை மாற்ற வல்ல தேவனாக இருக்கிறார். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, அந்த விதவை தாயின் கண்ணீர் உம்மை அங்கு வரவழைத்து அந்த மகனை உயிரோடு எழுப்பி அந்த தாயின் கண்ணீரை துடைத்தது போல கவலையோடு கண்ணீரோடு துக்கத்தோடு அழுது கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைக்க உம்மால் கூடும். மரித்து போன நிலைமையில் இருந்த எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி அந்த சூழ்நிலைகளிலே ஜீவனை கொண்டு வர உம்மால் ஆகும். உம்முடைய திரு கரங்களுக்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.